கனடாவிலிருந்து முல்லைத்தீவு சென்ற ஈழத்தமிழரின் வெறியாட்டம் மீண்டும் கனடாவுக்கு தப்பியோட்டம். கனடாவிலிருந்து வந்த நபர் ஒருவர் முல்லைத்தீவில் தாக்குதல் மேற்கொண்டதுடன் மீண்டும் கனடாவுக்கு தப்பிச் சென்றுள்ளார். முல்லைத்தீவு வற்றாப்பளை பகுதியில் உள்ள வீடொன்றினுள் நுழைந்த கும்பல் வீட்டிலிருந்த இளைஞனை தாக்கியதை தொடர்ந்து சந்தேக நபர் ஒருவர் கனடா நாட்டுக்கு தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. கடந்த மூன்று தினங்களுக்கு முன்னர் வற்றாப்பளை பகுதியில் தமது வீட்டின் முன்பாக தாயுடன் நின்றிருந்த குழந்தை மீது மோட்டார் சைக்கிள் ஒன்று மோதியதில் குழந்தை காயமடைந்தது. விபத்துக்குள்ளான குழந்தையின் வீட்டாருக்கும் மோட்டார் சைக்கிளில் சென்று விபத்தை ஏற்படுத்தியதாக கூறப்படும் கனடாவிலிருந்து வருகை தந்த நபருக்கும் இடையே முன்னதாக முரண்பாடு இருந்துள்ளது. இந்நிலையில் அவ்விபத்து சம்பவத்தினை அடுத்து இன்று அதிகாலை ஒரு மணியளவில் கனடாவிலிருந்து வந்த நபரின் தலைமையில் கும்பல் ஒன்று வீடு புகுந்து இளைஞனை தாக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளது. அதனையடுத்து அவர்கள் வருகை தந்ததாக கூறப்படும் மோட்டார் சைக்கிள் இலக்கத்தின் அடிப்படையில் முள்ளியவளை போலீசார் சந்தேக நபரின் வீட்டுக்கு சென்று தாக்குதலின் போது பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிளை கைப்பற்றியுள்ளனர். ஆனால் இந்த தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய எவரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை. இது பற்றி பாதிக்கப்பட்ட தரப்பினரின் உறவினர்கள் தெரிவிக்கையில், கனடாவிலிருந்து வந்த நபர் ஒருவர் ஒரு கும்பலை வைத்து தாக்குதல் நடத்திவிட்டு கனடா நாட்டுக்கு தப்பிச் சென்றதாகவும், இது ஒரு கொலை முயற்சி என்றும், இத்தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பக்கச்சார்பற்ற விசாரணை நடத்தி தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். இந்த தாக்குதலில் காயமடைந்த வற்றாப்பளை பகுதியில் வசிக்கும் இருபத்தேழு வயது இளைஞன் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பில் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் உள்ள போலீசாரிடம் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.